Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மின்னல் ஏன் எப்போதும் பனை மரம் மீதே விழுகிறது தெரியுமா? அதற்கு ஒரு ஸ்பெஷல் காரணம் இருக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாம் சிறு வயது முதலே பனை மரங்களில் இடி விழுவதை பார்த்திருப்போம். பனை மரங்கள் மின்னல் தாக்குதல்களை தணிக்கும் தனித்துவமான திறனை கொண்டுள்ளன. இது விஞ்ஞானிகளை பல நூற்றாண்டுகளாக சிந்திக்க தூண்டும் செயலாகும். இந்த இயற்கை பாதுகாப்பு நெறிமுறையானது வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகள் போன்ற அடிக்கடி இடியுடன் கூடிய மழை பெய்யும் பகுதிகளில் பாதுகாப்பு அரணாக உள்ளது. உதாரணமாக இந்தியாவின் ஒடிசா மாநிலம் மின்னல் தாக்குதல்களை எதிர்த்து போராடுவதில் பனை மரங்களின் நன்மைகளை சார்ந்துள்ளது மற்றும் இறப்புகளை குறைக்க பெரிய அளவில் இந்த மரத்தை பயிரிட தொடங்கியுள்ளது. மின்னல் தாக்குதல்களை தணிப்பதில் பனை மரங்கள் திறம்பட செயல்பட முதன்மையான காரணங்களில் ஒன்று அவற்றின் அதிக ஈரப்பதம். பனை மரங்களின் தண்டுகளில் நீர் மற்றும் சாறு நிரம்பியுள்ளது. இது மின்னல் தாக்கத்திலிருந்து மின்சாரத்தை உறிஞ்சி வெளியேற்றும். இந்த அதிக ஈரப்பதம் இயற்கையான கடத்தியாக செயல்படுகிறது. இதனால் மின்னல் மரத்தின் வழியாகவும் தரையிலும் குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தாது. மின்னல் தாக்குதல் தொடர்பான இறப்புகளின் எண்ணிக்கை எதிர்த்து போராட ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பனை மரங்களை நடுவதற்கு அரசாங்கம் ஒடிசா அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. பனை மரத்தின் உயரம். பனை மரங்களின் மற்றொரு சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால் அதனுடைய உயரம்தான். பனை மரங்கள் பெரும்பாலும் சுற்றியுள்ள தாவரங்களை விட உயரமானவை. இதனால் அவை மின்னலால் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது ஒரு பாதகமாக தோன்றினாலும் இது உண்மையில் அருகிலுள்ள மற்ற தாவரங்கள் மற்றும் கட்டமைப்புகளை பாதுகாக்க உதவுகிறது. மின்னல் தாக்குதல்களை ஈர்ப்பதன் மூலம் பனை மரங்கள் இயற்கை மின்னல் கம்பிகளாக கூட செயல்படுகிறது. மேலும் பாதிக்கப்படக்கூடிய இலக்குகளிலிருந்து மின்சார ஆற்றலை திசை திருப்புகின்றன. மற்ற மின்னல் பாதுகாப்பு கிடைக்காத கிராமப்புறங்களில் இந்த பாதுகாப்பு பங்கு மிகவும் முக்கியமானது. மின்னல் தாக்குதல்களை தணிப்பதில் பனை மரங்களின் செயல்திறன் பல்வேறு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒடிசா அரசாங்கம் மின்னலுக்கு எதிரான இயற்கை பாதுகாப்பாக பனை மரங்களை நடுவதற்கு குறிப்பிடத்தக்க நிதியை கூட ஒதுக்கியுள்ளதாம். இந்த முன்முயற்சியானது காலநிலை மாற்றம், அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக அதிகரித்து வரும் மின்னல் தொடர்பான இறப்புகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான ஒரு பரந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மாநிலத்தின் புவியியல் இருப்பிடம் மற்றும் தட்பவெப்பநிலை ஆகியவை குறிப்பாக மின்னல் தாக்கங்களுக்கு ஆளாகின்றன. கடந்த பதினோரு ஆண்டுகளில் மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு இறப்புகள் பதிவாகியுள்ளன. பனை மரங்கள் மின்னல் தாக்குதல்களை தாங்கும் திறன் அவற்றின் செயல்திறனுக்கு பங்களிக்கும் மற்றொரு காரணியாகும். பெரும்பாலான பனை மரங்கள் மின்னல் தாக்கத்தை கடுமையான சேதமில்லாமல் தாங்கும். அவற்றின் அடர்த்தியான பட்டை, கடினமான இலைகள் தாக்குதலின் வெப்பம் சக்தியிலிருந்து அவற்றை பாதுகாக்க உதவுகின்றன. அவை தொடர்ந்து வளரவும் பாதுகாப்பை வழங்கவும் அனுமதிக்கிறது. இந்த பின்னடைவு பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் மின்னல் தாக்குதல்களை தணிக்க பனை மரங்களை ஒரு நிலையான மற்றும் நீண்டகால தீர்வாக மாற்றுகிறது.
மின்னல் தாக்குதல்களை தணிப்பதில் பனை மரங்களின் பங்கு சுற்றுச்சூழல் சவால்களுக்கு இயற்கை எவ்வாறு தீர்வுகளை வழங்குகிறது என்பதற்கு ஒரு சுவாரஸ்யமான உதாரணம். இந்த இயற்கையான பாதுகாப்புகளை புரிந்து கொள்வதன் மூலம் மின்னலின் ஆபத்துக்களிலிருந்து மனித உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாப்பதற்கான உத்திகளை நாம் உருவாக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.